ஹாய் வணக்கம் வியூவர்ஸ். இன்றைய பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். குதிரைவாலி அரிசி, குதிரைவாலி அரிசியில் பொங்கல் செய்ய போகிறோம் பாருங்கள். இதில் ஒரு டம்ளர் குதிரைவாலி எடுத்துக்கிட்டுருக்கேன். இதில் கால் டம்ளர் பைத்தம்பருப்பு போட்டுக்கணும். நான் பைத்தம்பருப்பு போடாமல் செய்வேன். இதை ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடணும். நல்லா அலசிட்டு அலசிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் செய்யணும். இதுலேயே மிளகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெருங்காயத்தூள், நெய், முந்திரியை வறுத்தது எல்லாத்தையும் போட்டு வேக வச்சிடணும். ஒரு மூணு விசில் கொடுத்து வேக வச்சுருங்க. குதிரைவாலி பொங்கல் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குதிரைவாலி சிறுதானியத்தில் குதிரைவாலி ரொம்ப சிறந்தது. இந்த மாதிரி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடணும். நல்லா அலசிட்டேன். இப்போ இஞ்சி, மிளகு, சீரகம், பச்சை மிளகா, கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கும். ஊற்றி ஒரு கால் மணி நேரம் கழித்து ஊற வச்சுட்டு பொங்கல் வைக்கணும். உப்பு போட்டாச்சு. நெய் ஊற்றுறோம் பாருங்க கொஞ்சம். மூணு விசில் வரணும். இப்போ முந்திரி பருப்பை வறுத்து போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு, கருவேப்பிலாம். பொங்கல் ரெடியாச்சு பாருங்க. பொங்கல், குதிரைவாலி பொங்கல். குதிரைவாலி பொங்கல், தேங்காய் சட்னி.